இருந்த வண்ணமாக கண்களை மூடுவோம். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே உள்ளம் உருகுதப்பா. உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உருகுதப்பா. தாகம் தாகம் என்றீ எனக்காய் ஏங்கி நின்றீ. தாகம் தாகம் என்றீ எனக்காய் ஏங்கி நின்றீ. பாவங்கள் சுமந்தீ எங்கள் பரிகார பலியானீ. பாவங்கள் சுமந்தீ எங்கள் பரிகார பலியானீ. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உருகுதையா. ஆமாண்டவரே, எங்களுக்காய் நீர் பட்ட பாடுகளையும் தகப்பனே, எங்களுக்காய் நீர் சிந்தின இரத்தத்தையும் தகப்பனே, எங்களுக்காய் தகப்பனே, எங்களுடைய பாவங்களுக்காய், எங்களுடைய மீறுதல்களுக்காய், எங்களுடைய அக்கிரமங்களுக்காய் உம்முடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் தகப்பனே நீர் ஊற்றினதை நாங்கள் நினைக்கும் போது அப்பா தகப்பனே, எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. அந்த நாங்கள் அன்பை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையிலும் தகப்பனே, எங்களுக்காய் தகப்பனே அந்த சிலுவை மரத்திலே தகப்பனே ஐந்தாவது வார்த்தையாய் தகப்பனே மொழிந்த வசனத்தை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய மெல்லிய சத்தத்தை நாங்கள் கேட்டு அப்பா இன்னும் பலப்பட எங்களுக்கு நீர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஆண்டவர் சிலுவையிலே சொன்ன ஐந்தாவது வார்த்தை தாகமாயிருக்கிறேன். ஆண்டவர் இரவு முழுவதும் பாடுபட்டு பகலிலே அவரை சிலுவையிலே அடித்து வைத்திருக்கிறார்கள். அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வேளையிலே அவருக்கு விரோதமாய் ஒரு கூட்ட ஜனங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். தூரத்தில் ஒரு சில கூட்டம் அமர்ந்து கொண்டு இருக்கிறது. ஐயோ, இவருக்கா இந்த நிலைமை, இந்த மனிதனுக்கா இந்த நிலைமை, இவர் ஒரு குற்றமும் செய்யாதவரே, இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா, ஏன் எவ்வளவோ அற்புதம் செய்த நபர் இப்படி ஏன் இவர் தொங்க வேண்டும் என்று ஒரு கூட்ட ஜனங்கள் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஜனங்கள், இவன் தான் பெரியவன் என்று ஊர் முழுவதும் சுத்தி கொண்டிருந்தானே, யார் யாருக்கெல்லாமோ என்னமோ செய்தானே, ஏன் இவன் தன்னை ஏன் இவனால் சுகமாக்க முடியவில்லை, ஏன் அந்த இடத்திலிருந்து ஏன் இவனால் வர முடியவில்லை என்று ஒரு கூட்ட ஜனங்கள் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில கூட்டர்கள் அவரை பரிகாசம் பண்ணி அவரை ஏ-, ஏசி அவரை அடித்து அவரை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் ஒவ்வொரு சூழ்நிலையும் அவர் பார்த்தவராக இருந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து தன் தான் பட்ட ஒவ்வொரு பாடுகளையும் எல்லா சூழ்நிலையிலும் அவர் பார்த்தவராக தான் அவர் முதலாவது வார்த்தை சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னார். இரண்டாவது வார்த்தையாய் சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று கள்ளனை பார்த்து கூறினார். மூன்றாவதாக கூறினார், அம்மா அதோ உன் மகன், சிஷ்யனே அதோ உன் தாய் அப்படி என்று தன் தான் பிள்ளைக்கும் த-, தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்தார். நான்காவதாக அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். இப்போது ஐந்தாவதாக சொல்கிறார், தாகமாயிருக்கிறேன், தாகமாயிருக்கிறேன், தாகமாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒருவேளை உடனே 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 ஒரு சீஷன் ஓடி வருகிறான், வந்து வருகிறான், வந்து என்ன செய்றான், கடன் காலானத்தை அவர் தாகமா இருக்கிறார் போல அப்படின்னுட்டு அவருக்கு தண்ணியை கொடுத்துடலான்னுட்டு என்ன செய்றான், காளான க-, கடிக்காலான க-, கலைத்து என்ன செய்றான், கொண்டு வந்து நீட்டி பார்க்குறான். ஆனா ஆண்டவர் அதை வாங்கவில்லை. ஆண்டவர் அந்த தாகத்தை பற்றி அவர் சொல்லலை. அவருடைய ஒருவேளை அவருடைய சரீரத்துல ஏகப்பட்ட தாகங்கள் இருக்கலாம், ரத்தம் எல்லாம் வெளியானதுனால கண்டிப்பா அவங்க இயற்கை முறைப்படி நம்ம பார்த்தோம் என்றால் நம்முடைய கொஞ்ச தூரம் நம்ம நடந்தாலே நமக்கு என்ன செய்யும், தாகம் ஏற்பட்டுரும். ஏன் இந்த இடத்துல நம்ம இவ்வளவு நேரம் இருக்கிறோம், கொஞ்ச நேரத்துல நமக்கு என்ன செய்ய ஆரம்பிக்குது, தாகம் எடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறது. அதே அப்படி இருக்கும்போது அவர் மிகப்பெரிய வேதனையை அவர் சகித்து கொண்டே இருக்கிறார். தாங்க முடியாத வேதனையை அவர் அனுபவித்து கொ-, அ-, அனுபவித்து கொண்டே இருக்கிறார். அந்த சூழ்நிலையில் அவர் அற முடியாத தாகம் அவருக்கு ஏற்படுகிறது.
ஒருவேளை அவர் அந்த தா-, சரீர தாகத்தை அவர் பெரிதா நினைக்கல. அவருடைய ஆன்மீக தாகம், அவருடைய ஆன்மீக தாகம், இந்த மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே, என்னும் என்னும் அறிந்து கொள்ளவில்லையே, அநியாயமாக என்னை ப-, வேதனைப்படுத்துகிறார்களே, என்னுடைய மக்களை நான் மன்னித்து கொள்கிறேன், இவர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த மக்கள் எனக்காய் மாற மாட்டார்களா, இவர்கள் என்னுடைய தாகத்தை தீர்க்க மாட்டார்களா என்று அவர் ஆன்மீக தாகம் கொள்கின்றார். அது மாத்திரமல்ல, மற்ற பேருடைய பேசின வார்த்தையினுடைய தாகம், நிந்தனையின் தாகம். அவருடைய இதயத்தில் பலவிதமான பேருடைய பேசினுடைய நிந்தனையான வார்த்தையை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதுவும் அவருடைய மனதில் உள்ள ஒரு தாகமாய் மாறுகிறது. அது மாத்திரமல்ல, அவருடைய இருதய குமுறலிலே ஒரு தாகம் ஏற்படுகிறது. ஐயோ, இந்த மக்கள் எப்படியாவது ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா, இந்த மக்கள் என்னை கண்டுகொள்ள மாட்டார்களா என்று இதயத்திலே ஒரு இதய குமுறுதலின் தாகம் ஏற்படுகிறது. அது மாத்திரமல்ல, சொல்லனா வேதனையின் தாகம். அவருடைய அவர் நான் பூமியில எந்த நோக்கத்திற்காக வந்தனோ அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றி முடித்து விட்டேன் என்று அவர் நினைக்கிற அவர் இருந்தாலும் அவருக்கு சொல்லனா வேதனை, வேதனை. ஏனென்றால் என்னை யூத ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே, எந்த ஜனத்திற்காக நான் வந்தேனோ அந்த ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்ற வேதனை அவருக்குள்ளாய் அவர் வேதனையோடு சகித்து கொண்டு இருக்கிறார். அந்த சகித்து அந்த வேதனையின் மத்தியில தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் தாகமாய் இருக்கிறேன், நான் தாகமாய் இருக்கிறேன். அந்த அன்று சமாரிய, ச-, சமாரிய ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், தாகம் தாகத்திற்கு தா என்று கேட்கிறவர் யாருன்னு நீ அறிஞ்சிருந்தீன்னா நீ என்ன செஞ்சிருப்ப, என்கிட்டயே நீ ஜீவ தண்ணீரை கேட்டிருப்ப அப்படின்னு சொன்னவுடனே, அப்படியா, உங்ககிட்ட அப்படிப்பட்ட ஜீவ தண்ணீர்லாம் இருக்கா அப்படின்னுட்டு கேட்டு ஜீவ இயேசுவாகிய ஜீவ தண்ணீரை அறிந்து கொண்டார். அவருடைய சரீர தாகத்தை, அவர் ஆன்மீக தாகத்தை ஆண்டவர் அந்த நாளிலே தீர்த்தார். ஆனால் அப்படிப்பட்ட அந்த தேவன் இந்த நாளில் வேதனையோடு நான் தாகமாக இருக்கிறேன், நான் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவருடைய தாகம் இந்த பூமிக்குரிய தாகம் அல்ல, சரீர பிரகாரமான தாகம் அல்ல, ஆன்மீக தாகம். கோடான கோடியான மக்கள் அழிந்து கொண்டு இருக்கிறார்களே, இன்னும் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத மக்கள் இன்னும் அழிந்து கொண்டு இருக்கிறார்களே, என் மக்களை யார் மீட்பா, என் மக்களை யார் இன்னும் கரம் பிடித்து இழுப்பா, என்னுடைய மக்களை என், என் மக்களிடையே இன்னும் பக்கத்திலே என் பக்கத்திலே கொண்டு வருவதற்கு யார் இதற்கு காரணமாக இருப்பா? எத்தனையோ நேரங்களிலே அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு உட்கொண்டு உட்கொண்டு உட்கார்ந்து கொண்டே இருக்கிறோமே, இன்னும் என்னுடைய ஆத்ம தாகத்தை தீர்ப்பார் யார்? என்னுடைய மக்களுக்கு இன்னும் என்னுடைய சத்தியத்தை அறிவிப்பார் யார்? அவர் ஆன்மீக தாகத்திலே கதறுகிறார். என்னுடைய மக்களுடைய கண்ணீரை தீர்ப்ப, தீர்க்க எனக்கு ஆட்கள் தேவையே, என்னுடைய மக்களுடைய கண்ணீரை போக்குவதற்கு எனக்கு ஆட்கள் தேவை, எனக்கு இன்னும் தேவை, என்னுடைய மக்கள் இன்னும் தேவையோடு இருக்கிறார்கள், ஆன்மீக தாகத்திலே இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் இன்னும் அறி-, என்னை அறியாத மக்கள் ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்.
அது மாத்திரமல்ல, போலி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் ஏகப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஏதோ கடமைக்காக, தேவைக்காக அவர்கிட்ட போனா நம்ம தேவை இருக்கு, நம்ம தேவைக்காக நம்ம ஜெபித்தால் நம்மளுக்கு காரியம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தேவைக்காக வருகிறவர்கள் இருக்கிறார்களே. ஆண்டவர் எல்லா எதையும் யோசித்து பார்க்கிறார். இந்த பூமியில தேவைக்காக தேடின மக்கள் யார்? இல்ல நான் அற்புதம் செஞ்சா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு தேடி வந்த மக்கள் யார்? எல்லா காரியத்தையும் ஆண்டவர் பார்த்தவரா, நான் தாகமாக இருக்கிறேன், என்னுடைய தாகத்தை தீர்ப்பார் யார்? என்னுடைய இருதயத்தின் வாஞ்சையை தீர்ப்பார் யார்? என்னுடைய கண்ணீரை, என் கண்ணீர், என் கண்ணீரை கண்டு எவ்வளவு காலம் அமைதியா இருப்பார்? ஆண்டவர் தன்னுடைய சீஷரோடு கூட தன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய சீஷரோடு கூட தன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்துகிறார். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லையா? நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்.
இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் நான் குடிக்கிற பாத்திரத்துல நீங்க என்ன செய்வீங்க? குடிப்பீங்க. ஆனா நான் பெறும் ஸ்தானத்தை நீங்க என்ன செய்ய முடியாது, பெற முடியுமா அப்படின்னுட்டு என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. கேட்கும்போது அவர்கள் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வசனத்தை பாருங்க. அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறுவீர்கள், ஆனாலும் என் வலது பார்சத்தில் என் இடது பார்சத்திலும் உட்காரும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு இருக்கிறதுக்கோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவனுக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல. அது என்னுடைய காரியம் கிடையாது. நீங்க ஒருவேளை என்னுடைய பாத்திரத்தில் நீங்க குடிக்கலாம், என்னோடு கூட நீங்க என்ன செய்யலாம், இப்போ அமர்ந்து இருந்து சாப்பிடலாம், என்னோடு கூட நீங்க எல்லா காரியத்தையும் என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனா என்னுடைய வலது பார்சத்திலையும் என்னுடைய இடது இடது பார்சத்திலையும் யாரை நான் இருக்கணும் என்று பிதாவானவர் நினைத்து இருக்கிறார்களோ அவங்க மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். என்னுடைய ஆன்மீக தாகம் அதுதான். என்னுடைய ஆத்மீக தாகம் என்னுடைய வலது பார்சத்திலும் இடது பார்சத்திலும் யார் யாரெல்லாம் நீங்க இருக்க போறீங்க. ஒருவேளை நீங்க என்னோடு கூட இப்ப இருக்கிறீங்க, என்னோடு கூட இருக்கிறீங்க, என்னோடு கூட இருந்து பண்ணுறீங்க. ஆனா என்னுடைய தாகம் என்னோட என்னுடைய வலது பாசத்தில் இடது பாசத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் தேவை. என்னுடைய வலது பாசத்தில் இடது பாசத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் தேவை. ஆண்டவருடைய ஆத்ம தாகம் அதுதான். என்னை அறியாத கோடி கோடியான மக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மீட்பு தேவை. என்னோடு கூட இருந்து அமர்ந்து எத்தனையோ பேரை நன்றாக சந்தோஷமா இருந்து விடலாம். ஆனால் தேவனோ தேவனுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு, அவருடைய வாஞ்சை நிறைவேற்றுவதற்கு ஆட்கள் தேவை, ஆட்கள் தேவை.
இந்த சிலுவை மாடுகளை பாடுகளை நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிற நாம் ஆண்டவருடைய அங்கலாய்ப்பை நாம் புரிந்து கொள்வோம். ஆண்டவருடைய அங்கலாய்ப்பை புரிந்து கொள்வோம். ஆண்டவர் வந்து தன்னுடைய சீஷர்கிட்ட தன்னுடைய பாடுகளின் தாகத்தை என்ன செய்கிறார்? கூறுகிறார். என்னுடைய பாடுகளின் தாகம் என்னன்னா, நான் இருக்கிற இடத்த நீ என்னோடு கூட இருக்கலாம், ஆனா பரலோக ராஜ்யத்துல யாருக்கு அந்த இடம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அந்த இடத்த நீங்க பெறணும்னா நீங்க அதற்கேற்றபடி என்ன செய்யணும்? உங்களை மாற்றணும். கூட இருந்த சீஷர்கள் தான். ஆனால் ஒரு சில பேர் ஆண்டவர் விட்டு தூரமாய் கடந்து விட்டார்கள். ஒரு சில சீஷர்கள் மாத்திரம் ஆண்டவரோடு கூட இருந்தார்கள். யூதாஸ் தவறி போய்விட்டான். பேதுரு மறுதலித்தான். பின்னாட்களில் ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். தோமா நம்முடைய பகுதிக்கு வந்தார். ஒவ்வொரு சீஷர்களாய் ஆண்டவருக்காய் மிகப்பெரிய காரியங்கள் செய்தார்கள். ஆனால் யூதாஸ் மாத்திரம் ஆண்டவருடைய அழைப்பை மறந்து விட்டான். ஆண்டவருடைய அழைப்பை மறந்து விட்டான். அவன் பிறவாதாய் இருந்தால் நலமாய் இருக்குமே. ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். அவரோடு கூடவே இருந்தவன், அவரோடு கூடவே எல்லா காரியத்தையும் செய்து கொண்டே இருந்தவன், அவருடைய காரியங்கள் ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டு இருந்தவன், அவருக்கு என்னென்ன தேவை என்றே அறிந்து கொண்டு இருந்தவன் தான். அறியாமனாலே ஆண்டவர் எப்படியும் மறைந்து போய்விடுவார் என்ற எண்ணம் அவனுக்குள்ளா இருந்தது. ஏன்னா இரண்டு வேளை ஆண்டவர் தப்பித்து விட்டார். அதனால மூன்றாவது வேளையும் தப்பிச்சிருவார் அப்படின்னுட்டு அவன் தப்பு கணக்கு போட்டான். ஆனால் ஆண்டவரா அதை ஆண்டவர் வந்து பிதாவின் சித்தம் நிறைவேற்றுவதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தபடியினாலே அந்த வேளைகளிலே அவர் தன்னை அப்படியே ஒப்பு கொடுத்தார். ஆனால் அந்த யூதாஸ் நேரே ஆண்டவருடைய சமூகத்திலே வராமல், குற்றமில்லாத நான் இரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேனே, அவர் ஒரு பாவமும் செய்யாத அவரை நான் காட்டி கொடுத்து விட்டேனே என்று அங்கலாய்த்தவராய் தன்னுடைய வாழ்க்கையை போய் தன் தன்னந்தனிமையிலே போய் அழித்து கொண்டார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை தன்னந்தனிமையிலே போய்கொண்டு இருக்கிறதா? இல்லைன்னா ஆண்டவரின் தாகத்தை தீர்க்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? நம்முடைய ஆத்மா எந்த விதங்களிலே இருக்கிறது? ஆண்டவருடைய என்ன நம்முடைய ஐக்கியம் எவ்விதமாய் இருக்கிறது? இன்னும் ஆண்டவரோட உறவாடி கொண்டே இருக்கின்ற நம்முடைய காரியங்கள் எவ்வி எவ்விதமாய் இருக்கிறது? ஆண்டவர் நம்முடைய தா தாகத்தை, அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு ஆட்களை தேடிக்கொண்டே இருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். மத்தேயு இருபத்தி ஆறு முப்பது.
அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள்.
அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள். அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். பிதாவினுடைய பிதாவோடு கூட அவர் வெளிப்படுத்தி அவருடைய தாகம். அவர் எல்லாரும் என்ன செய்றாங்க? ஒலிவ ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலை, ஒலிவ மலை என்பது ஆண்டவருக்கு குறிக்கப்பட்ட இடம். அந்த இடத்திற்கு எல்லாரும் என்ன செய்றாங்க? போறாங்க. ஆண்டவர் தன்னுடைய பிதாவோடு கூட நான் இருக்க போகிற காரியத்தை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். அவர் தன்னுடைய பாடுகளின் தாகத்தை அவர் என்ன செய்கிறார்? அந்த வேளைகளிலே வெளிப்படுத்துகிறார். அவர் கல்வாரியிலே அவர் பாடுகளின் தாகம் எல்லாமே அவர் நிறைவேற்றி முடிக்கிறார், நிறைவேற்றி முடிக்கிறார். அவருடைய பாத்திரத்திலே நாம் எவ்விதமாய் பங்கு கொண்டு இருக்கிறோம்? அவர் இருதய தியாகத்தோடு கூட அவர் தியா தன்னுடைய தன்னுடைய இயலாத சூழ்நிலையில கூட நான் தாகமாய் இருக்கிறேன், என் மக்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக நான் தாகத்தோடு இருக்கிறேன் என்று கதறி கொண்டு இருக்கிறார். இந்த வேளையில் நம்ம அவருடைய தாகத்தை தீர்க்க எந்த விதங்களில் நம்ம பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோம்? அவர் ஆன்மீக தாகத்தோடு என்னுடைய மக்கள் என் பக்கத்தில் இன்னும் வர வேண்டுமே, என்னுடைய யூத ஜனங்கள் இன்னும் என்னை அறிந்து கொள்ளவில்லையே என்ற ஏக்கத்தோடு இருக்கிறார். ஏன் நம்முடைய இருதயம் எந்த விதங்களில் இருக்கிறது? முழுமையாய் நம்மளை ஆண்டவருக்கு அர்ப்பணித்திருக்கிறோமா? இருந்த வண்ணமாக கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் நம்முடைய சிலுவையிலே தாகமாயிருக்கிறேன் என்று அவர் தாகத்தை நம்மிடத்திலே கூறுகிறார். அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு நாம் எவ்விதமாய் இருக்கிறோம்? அவர் ஆன்மீக தாகத்தோடு என்னுடைய ஜனங்கள் இன்னும் மீட்பை பெறவில்லையே, என்னுடைய ஜனங்கள் இன்னும் என்னை கண்டுகொள்ளவில்லை என்று அவர் அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறார். அவருடைய ஆன்மீக தாகத்தை தீர்ப்பதற்கு நாம் ஆயத்தம் தானா? ஆண்டவரிடத்துல நம்ம அர்ப்பணிப்போம். அப்பா, உம்முடைய ஆன்மீக தாகத்தை தீர்க்கிறதுக்கு எங்களால் ஆன மட்டும் நாங்கள் ஏதாயிலும் செய்வோம் ஆண்டவரே. ஏதோ நாங்கள் கேட்டுட்டு ஏதோ நாங்கள் பேசிட்டு இருந்தானமாகவே இருந்துட்டு போவதற்கு இல்லை ஆண்டவரே. எங்களால் முடிந்த காரியங்களை உம்முடைய ஆன்மீக தாகம் தீர்ப்பதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோமா? ஆண்டவர் இந்த நாளில் நம்முடைய அர்ப்பணிப்பை எதிர்பார்க்கிறார். இந்த புனித வெள்ளியில ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற இந்த காரியத்தை ஆண்டவரே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், உங்க தாகத்தை தீர்க்கிற நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்ல முடியுமா? முழுமையா உங்களுடைய தாகத்தை தீர்க்கிறதுக்கு நாங்கள் வர ஆயத்தமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆண்டவர் நம்மளை பார்த்து அங்கலாய்க்கிறார். தங்களை நம்மளை பார்த்து அங்கலாய்க்கிறார். என்னுடைய பிள்ளை இன்னும் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருக்குது, இன்னும் தன்னை பாரப்படுத்தி கொண்டே இருக்குது, தன்னுடைய இருதயத்தை என்னுடைய சமூகத்துல உடைக்காதா? என்னுடைய ஆன்மீக தாகம் என்று தீரும்? என்னுடைய ஆன்மீக தாக தாகத்தை தீர்க்க யார் எழும்புவா? என் காரியமா யார் போவா? எவ்வளவு காலம்தான் கேட்டு கேட்டு அமர்ந்து கொண்டு காலமும் நேரத்தை கொண்டே இருப்பார். ஆவியானவர் பாரம் கொள்கிறார். என்னுடைய இருதய ஏக்கத்தை புரிவாரியா? என்னுடைய அங்கலாய்ப்பை தெரிவாரியா? எனக்காய் தன்னை அர்ப்பணிக்கிற ஜீவன் யார்? இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா கூறினாரே. இன்று எத்தனை ஆத்துமாக்கள் நீங்கள் கூட இருக்கிறீர்கள்? ஆவியானவர் இந்த வேளையிலே உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏதோ கடமைக்காக வந்தோம், கடமைக்காக சென்றோம், கடமைக்காக இருந்து என்ன நேரத்தை போக்கிவிட்டு போனோம் என்பதற்காக அல்ல. ஆவியானவர் இடைப்படுகின்ற வேளை ஆண்டவர் பாரம் கொள்ளுகிறார். என்னுடைய இதய தாகத்தை தீர்ப்பாரியா? இந்த தாகத்தை தீர்ப்பாரியா? இதற்காக அல்லவா நான் தாகமாய் இருக்கிறேன் என்று அன்று கதறினேன் என்று கூறுகிறார். அன்னுடைய சமூகத்தில் சொல்லுவோமா? ஆண்டவரே, எங்களால் எந்த மட்டும் உங்க தாகத்தை தீர்க்கிறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோமா? எங்களால் எந்த மட்டும் உம்முடைய தாகத்தை தீர்க்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோமா? அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க என்பது அல்ல, நான் என்ன அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, நான் என்ன அர்ப்பணிக்கிறேன், நீங்க என்ன எடுத்து பயன்படுத்துங்க சொல்லுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் தகப்பனே, தாகமாய் இருக்கிறேன் என்று தகப்பனே இந்த ஆன்மீக தாகத்தை எங்களோடு கூட நீர் வெளிப்படுத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் உடைய சமூகத்தில் உடைய ஆன்மீக தாகத்தை தீர்க்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று அர்ப்பணித்தார்களோ உடைய பிள்ளைகளை ஏற்று ஏற்ற வேளையில எடுத்து பயன்படுத்துவீராக. உடைய கரத்திற்குள்ளே அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே.
ஆமென். உட்காருங்க.